தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். மே மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 8 மணி அளவில் இந்த வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் அருண்குமார். தமிழ்நாட்டில் கடந்த 2 நாட்களாக நேற்றைய முன்தினம் மழை தொடங்கிச்சு. அதாவது மே 14ஆம் தேதி மழை தொடங்கிச்சு. குறிப்பாக தொடங்கிய முதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு, அரூர், காரைக்கால், அதேபோல் திருச்சி மாவட்டத்துடைய ஏர்போர்ட் சரௌண்டிங் பல்வேறு இடங்களில் ஒரு நல்ல மழை பதிவானது. சேலம் மாவட்டத்துடைய பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை பதிவானுச்சு. நேற்று ஒரு சில இடங்களில் நேற்று மழை காணப்பட்டது. மதுரை, சிவகங்கை மற்றும் திண்டுக்கல், திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மழை காணப்பட்டது. இந்த நேரத்தில் இன்னிலிருந்து மழையானது வடக்கு மாவட்டங்களில் தீவிரமடைய போகிறது. வங்கக்கடலுக்கு நீடித்து வந்த காற்று மேலடுக்கு சுழற்சியானது படிப்படியாக நகர்ந்து தற்போது நம்ம எதிர்பார்த்த மாதிரி நம்மளுடைய தமிழக கடல் பகுதிக்கும் அந்தமானுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நீடித்து வருகிறது. இன்னிலிருந்து தமிழ்நாட்டில் மழை தீவிரமடையும். அதாவது நேற்றைய முன்தினத்தை விட காட்டிலும் இன்று முதல் மழையோட தீவிரம் படிப்படியாக மேலும் அதிகரிக்கப் போகிறது. இதனால் எந்தெந்த மாவட்டங்கள் பயன்பெற போகிறது, அடுத்த 24 மணி நேரம் மழை எங்கெங்கே இருக்கும், எவ்வளோ சென்டிமீட்டர் மழை எதிர்பார்க்கலாங்கிற ஒரு விரிவான தகவலை இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். அதாவது நீங்கள் இப்போ இந்த ஒரு சேட்டலைட் இமேஜ், அதாவது செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும், தெற்காந்திரா பகுதியில் குறிப்பாக நெல்லூருக்கும் விஜயவாடாக்கும் இடைப்பட்ட பகுதியில் தீவிரமான மழை மேகங்கள் நீடித்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் வங்கக்கடலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழக பகுதிக்கும் அந்தமானுக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரு காற்று மேலடுக்கு சுழற்சி நீடித்து வருகிறது. இந்த நேரத்தில் இந்த மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக இன்னிலிருந்து காற்றோடைய திசை வந்து மாற்றமடைகிறது. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை ஒட்டி நெருங்கி வருது. அதாவது தமிழக கடல் பகுதியை ஒட்டி நெருங்கி வர்றதுனால காற்றோடைய அந்த ஒரு திசையானது மாற்றம் அடைகிறது. அதை நீங்கள் எந்த ஒரு படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும். அதாவது இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதகமான காற்று, அதாவது பெங்களூர், அதாவது கர்நாடக பகுதிகள், அதாவது மைசூர், ஓசூர் மற்றும் கிருஷ்ணகிரி அந்த தருமபுரி மாவட்டங்களில் உருவாகக்கூடிய மழை மேகங்கள், அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆந்திரா பகுதியில் உருவாகக்கூடிய மழை மேகங்களும் இனி தமிழ்நாடு வழியாக கடலோர பகுதிக்கு வந்து சென்று பிறகுதான் வங்கக்கடலுக்கு செல்லும். அதாவது வேலூர் அருகே உருவாகக்கூடிய மழை மேகங்கள் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை வழியாக வங்கக்கடலுக்கு செல்லும். இப்படி தான் இனிமேல் இந்த வரக்கூடிய பேட்டர்ன் இருக்க போது. இதன் காரணமாக சென்னை உட்பட சென்னையிலையும் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்க போகுது இரவு நேரங்களில். சென்னை உட்பட நம்ம திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து கீழே வந்து பார்க்கும்போது காரைக்கால் மாவட்டங்கள் வரைக்கும் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். ஆனால் காரைக்கால் மாவட்டம், மயிலாடுதுறை, இந்த மயிலாடுதுறை வரைக்கும் தீவிரமான மழையும், அது கீழே இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு சில இடங்களில் மட்டும் நல்ல மழை இருக்கக்கூடும். ஆனால் அது போக போக வந்து பார்த்திங்கன்னா இந்த காற்று சுழற்சி இன்னும் நெருங்கி வர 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 இன்னும் தமிழ்நாட்டில் மழை தீவிரமடையும். இது தென் மாவட்டங்களுக்கு சற்று ஒரு சில இடங்களில் மட்டும்தான் மழை இருக்கக்கூடும், பெருசாக எதிர்பார்க்க முடியாது. ஆனால் வட மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும். டாப் 5 மாவட்டங்களை எடுத்து பார்க்கும்போது அதாவது இன்றைக்கி எந்த மாவட்டங்கள் அதிகமாக மழை பெற வாய்ப்பு உள்ளது அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் போலூர், செங்கம் சரௌண்டிங்கில் இன்றைக்கி கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வேலூர் மாவட்டம் ஆம்பூர், குடியாத்தம் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. அடுத்தபடியாக தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இரண்டு மாவட்டங்கள் சிறப்பான மழை பெறப்போகிறது. இன்று நள்ளிரவு இடிமின்னலுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். சேலம் மாவட்டத்தில், அதாவது சேலத்தில் மழை இல்லை, சேலத்தோடைய அவுட்டரில் தான் மழை பெய்யுது அப்படின்னு நினச்சவங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சேலம், ஓமலூர், ஏற்காடு மற்றும் எடப்பாடி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆத்தூர், வாழப்பாடி உள்ளிட்ட இடங்களில் பல்வேறு இடங்களில் சேலம் மாவட்டங்களிலும் இன்றைக்கி சிறப்பான மழை இருக்க போகிறது. இந்த மாவட்டங்களெல்லாம் நல்ல ஒரு மழை பெறும். கூடுதலாக இதுக்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது நம்மளுடைய கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டம், மயிலாடுதுறை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு நல்ல மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதேபோல் திருவள்ளூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நல்ல மழை பதிவாகக்கூடும். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சில இடங்களில் கனமழையும் ஒவ்வொரு சில இடங்களில் மிக கனமழையும் பதிவாகக்கூடும். ஏன்னா இது வந்து ஆந்திராவிலேருந்து அந்த திருப்பதி மலைப்பகுதியிலேருந்து ஏற்படக்கூடிய அந்த மழை மேகங்கள் வங்கக்கடலுக்கு வந்து சித்தூர் அருகே உருவாக்கக்கூடிய மழை மேகங்கள் வங்கக்கடலுக்கு வரும்போது நம்மளுடைய காஞ்சிபுரம் மாவட்டம் அந்த சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை பதிவாகக்கூடும். குறிப்பாக அந்த காஞ்சிபுரம் திருவண்ணாமலை மாவட்டத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் இந்த கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. கனமுதல் மிக கனமழை பதிவாகக்கூடும். ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் பல்வேறு இடங்களில் இன்றைக்கி மழை சிறப்பாக இருக்கக்கூடும். அதனால் இன்றைக்கி ஒட்டுமொத்த வட மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு மழைக்காலமாக அமையும் என்ற மாற்றம் கிடையாது. இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா சில இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா இடி மின்னல் அதிகமாக இருக்கக்கூடும். தரைக்காற்றுடைய வேகமும் அதிகரிக்கக்கூடும். இன்றைக்கிலிருந்து நள்ளிரவுலேருந்து பார்த்திங்கன்னா தரைக்காற்றுடைய வேகம் அதிகமாக இருக்கக்கூடும். 23ஆம் தேதி, அதாவது இன்னும் ஒரு வாரம், அதாவது அடுத்த வாரம் தேர்ஸ்டே வியாழக்கிழமை, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அன்றைக்கி மேலே தென்மேற்கு பருவக்காற்றுடைய வேகமும் தீவிரமடையும். குறிப்பாக நம்ம முன்னாடி இந்த சார்ட்டில் காமிச்ச அந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையானது நம்மளுடைய தெற்காந்திரா வழியாக வங்கக்கடலிலிருந்து அரபிக்கடலுக்கு நகரக்கூடும். இந்த அரபிக்கடலில் நகரக்கூடிய காற்று சுழற்சியும் வங்கக்கடலில் புதிதாக உருவாக்கக்கூடிய காற்று சுழற்சியும் ஒன்று சேர்ந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய செய்யும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டுக்கு வெப்பச்சலன மழையானது ஒரு 22ஆம் தேதி வரைக்கும், அதாவது அடுத்த வாரம் புதன்கிழமை அன்னைக்கு வரைக்கும் தீவிரமாக இருக்கக்கூடும். அதாவது இன்னிலிருந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வட மாவட்டங்களில் தீவிரமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். இதே போல் வந்து பார்த்திங்கன்னா கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் இனி படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். அதாவது சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய் குறைஞ்சது 5 நாட்களுக்கு குறைவாக இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டில் மழை இனிமேல் தீவிரமடையும். ஏன்னா அந்த ஒரு நிகழ்வு பக்கத்தில் நெருங்க நெருங்க வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யக்கூடிய இடங்களும் அதிகரிக்கக்கூடும். இந்த ஒரு விண்ட் சார்ட் மற்றும் ப்ரெசிபிடேஷன் மேப், அதாவது மழை பெய்யக்கூடிய வாய்ப்புள்ள இடங்களும் அந்த மழை மேகங்களுடைய நகர்வும் காற்றுடைய நகர்வும் எப்படி இருக்குங்கிறத நான் வந்து ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் அதை வந்து பார்க்கும்போது தெரிய வரும். காற்று எந்த திசையில் நோக்கி நகருதோ அந்த திசையில் தான் வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரமும் இருக்கிறத நான் அந்த ஒரு விண்ட் மேப்பில் காமிச்சிருக்கேன். மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா இன்னிலிருந்து ஒரு 5 நாட்களுக்கு மழை தீவிரமாக இருக்கக்கூடும். தென்மேற்கு பருவ காற்றுடைய தீவிரம், அதாவது பருவக்காற்றோடைய ஆரம்பம்னு சொல்லலாம். ஆரம்பம் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 23ஆம் தேதியிலிருந்தே நம்ம தென் தமிழ்நாடு மற்றும் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்திய வானிலை மையம் 27ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்கூட்டியே வந்து பார்த்திங்கன்னா அதோடைய தீவிரம், அதோடைய ஆரம்பமானது தொடங்கிவிடும். ஆனால் அது இந்திய வானிலை மையம் எதை பேஸ் பண்ணி சொல்கிறாங்கிறது பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இதோட இந்த ஒரு வீடியோ பதிவு நம்ம முடிச்சுக்கிறோம். வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மழையானது மாலை நேரங்களில் மட்டும்தான், அதுவும் குறிப்பாக இனிமேல் பெய்யக்கூடிய மழை நள்ளிரவு நேரங்களில் தான் தீவிரமாக இருக்கக்கூடும். அதனால் பகல் நேரங்களில் மழை எதிர்பார்க்காதீங்க. பகல் நேரங்களில் வெப்பமான சூழ்நிலை தான் தமிழ்நாட்டில் காணப்படும். ஏன்னா வெப்பச்சலன மழைக்கு வெப்பம் அதிகம் தேவை. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நெருங்க நெருங்க வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்களும், அதாவது மேக குவியலும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்கிறனால வெப்பம் இனி வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படிங்கிறது. மறக்காம அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.